Hi friends, இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சிக்கன் ரைஸ் தான் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது என்னென்ன போட்டேன்னு பாருங்கள். சிக்கன் அரை கிலோ எடுத்துக்கிட்டேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சி போட்டிருக்கேன். இது வந்து நாங்கள் பக்கத்தில் கடையில் வாங்குவோம், ஆழ்வார் சில்லி மசாலான்னு சொல்லிட்டு. எதுவுமே போட தேவையில்ல, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போட்டோன்னா நிஜமாவே டேஸ்ட்டு கடையில் போடுற மாதிரியே இருக்கும். ஃபுட் கலர் எதுவுமே போடணுன்ட்டு இதே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிட்டேன். தயிர் ஊற்றி ஊற வச்சோம்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. பையன் சாப்பிட்றானுங்களா, பையனுக்கு வந்து சில்லி சிக்கன்னா ரொம்பவே ஃபேவரெட்டு. நாங்களுமே வீட்டில் செஞ்சால் ரொம்பவே நல்லா சாப்பிடுவோம். தம்பி நல்லா சாப்பிடுவான். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். அதை வந்து பிசைஞ்சு ஒரு ஓரமாக வச்சுட்டேன் பாருங்கள். இதை பிசைஞ்சு வச்சுட்டேனுங்களா. அப்புறம் வந்து கேரட்டு, முட்டைக்கோஸு, பீன்ஸு மூணையும் அரிஞ்சு வைக்கிறதுக்கு செதுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே ஏன் வீடியோ போடலன்னு பார்க்கலாம். ஏன் இது நான் இத்தனை நாள் நாங்கள் வீடியோ போடலன்னு யாரும் கேட்கல, இருந்தாலும் நான் சொல்கிறேன். எனக்கு உடம்பு சரியில்லை, பையனுக்கும் உடம்பு சரியில்லை. ஹஸ்பண்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போய் கையில் கடப்பாரை குத்திக்கிட்டாங்க. மறுபடியும் அப்புறம் பசங்க கூட சேர்ந்துட்டு போகிறப்ப கீழே விழுந்துட்டாங்க. கால்லலாம் ரொம்ப காயமாயிருச்சு. அதுவே மறுபடியும் செப்டிக் ஊசி போட்டுமே மறுபடியும் முடியாமல் காலில் கையிலலாம் சீ வச்சிருச்சு. ரொம்ப வலியாகி வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருந்தாங்க. அப்புறம் வீடு வேறு முன்னாடி செவுரு விழுந்துருச்சுன்னு ஒரு டைம் வீடியோ போட்டிருப்போம். அதில் பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்க காம்பவுண்டெல்லாம் இடித்து போட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு இடத்துல இருந்துட்டு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் மாதிரி எங்களுக்கு அந்த வீட்டெல்லாம் இடித்து போடவும் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது, கஷ்டமாக. ஷார்ட்ஸு கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டதாக தான் இருக்கும். அந்த ஒரு இதனாலேயே வீடியோவே எங்களால் போட முடியலை, ரொம்ப கஷ்டமாக போச்சு. வேலைக்கும் போக முடியலை வீட்டுக்காரனால, நானும் போகலை, வீட்டில் தான் இருக்கேன். இனி அடுத்த வாரத்துலேருந்து வேலைக்கு போகலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இத்தனை நாள் தம்பியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டேன். இனி ரொம்ப கஷ்டமாக இருக்கனால வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனால இந்த ரீசன்னால் தான் நாங்கள் இத்தனை நாள் வீடியோ போடலை. மெயினாக லாங் வீடியோவே அதிகமாக போடுறதே இல்லை நாங்கள். இந்த மாதிரி எடிட்டிங்கு இதுக்கெல்லாம் ஹஸ்பண்டுக்கும் அவ்வளோக்கா தெரியாதுங்களா, நான் தான் பார்க்கணும். அதனால் ரொம்ப லாங் வீடியோன்றனால இது பண்ணணும் அப்படின்ட்டு இனிமேல் ரெகுலராக வச்சு வீடியோ போடலான்னு ட்ரை பண்ணுறேன். அப்போ இந்த இடையில இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன பண்ணுறேன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். சரி விடுங்க, இந்த ரீசன்னால் தான் வீடியோ போடலை, இதுக்கப்புறம் பார்ப்போம். பீன்ஸ் அரிஞ்சு வச்சுட்டேன்.
இது வந்து இந்த முட்டைக்கோஸ் வந்து எப்போதுமே நான் பொரியல் பண்ணுறதுக்கு வீட்டில் எதுக்காவது தேவைன்னா இதில் தான் நான் இது பண்ணுவேன். ரொம்ப சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். சிக்கன் ரைஸுக்கு தேவையானது வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் இதெல்லாமே அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து சில்லி தான் பொரிக்க போகிறேன். சில்லி பாருங்களேன், சூப்பராக வந்திருக்கும். ஃபஸ்ட்டு டைம் போட்டது நாங்கள் தான் சாப்பிட்டோம், சிக்கன் ரைஸில் போடலை. நான் நிஜமாக கலர் பொடி எதுவுமே இது போடலை. எப்படி கலராக இருக்குது பாருங்களேன். இதில் வந்து ஃபில்ட்ரும் போடலை, எந்த ஒரு அது என்ன சொல்கிறது எடிட்டும் பண்ணலை. அப்படியே வீடியோ எடுத்து ஓன் வாய்ஸ் போட்டு தான் போடுறேன். கையில் வேற பற்றுமோன்னு பயமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு டைம் இப்படி தான் நான் தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி போட்டு விரலை எண்ணெய்க்குள்ளே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, வெந்துருச்சுங்களா? இந்த இது வந்து நாங்கள் தான் சாப்பிட்டோம். சிக்கன் ரைஸுக்கு போட முடியலை. அப்புறம் தம்பி இருக்கான்ல, அவனுக்கு நாங்களாம் டேஸ்ட்டு பார்க்கணுன்னு சொல்லியே காலி பண்ணிட்டோம். யார் யார் வீட்டில் இந்த மாதிரி சில்லி சிக்கன் போட்டால் முன்னாடியே சாப்பிட்ருவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து சிக்கன் ரைஸ் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கும் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், நானும் செல்லை பார்த்து தான் செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன். ஆனால் நல்லாவே வந்துருந்துச்சு. எனக்கு கூட அவ்வளோக்கா இதாக இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தார். இந்த காயெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு முட்டை உடச்சி ஊற்றிட்டு இதை போட்டால் வணங்குமோ வணங்காதோ அப்படின்ற ஒரு இதில் அப்படி போட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. அரை வேக்காடு வெந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். 3 முட்டை எடுத்திருந்தேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு தனித்தனியாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் கடையில் என்ன தான் போடுறாங்கன்னு தெரில, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு, நம்ம செய்கிறது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து வெறும் வரமிளகாத்தூளுமே கரம் மசாலா மட்டும்தான் போட்டேன், வேறு எந்த மசாலாவும் நான் போடலை. இந்த பாருங்கள், போட்டுட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். இது வந்து க்ரீன் சில்லி சாஸ் வந்து சும்மா கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிட்டேன். இது வந்து சோயா சாஸு கெட்டியாக வரும்னு நினச்சி நிறையா ஊற்றிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கரெக்டாக தான் இருந்துச்சு. மறுபடியும் கூட பத்தாமல் நான் கொஞ்சம் ஊற்றினேன், நிறையா ஊற்றிருச்சோன்னு பயந்துக்கிட்டு. அடுத்து வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிருப்பேன். பார்த்தீங்களா, எனக்கு இந்த சாஸ் நார்மலாக வந்து சிக்கன் ரைஸு நூடுல்ஸில் வந்து எங்களுக்கு சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் ரைஸ் போட்டுக்கிட்டேன். சாப்பாடு வச்சு எடுத்து ஆற வச்சு வச்சுருந்தேன். கிளறிட்டு இப்போ வந்து கடைசியாக சில்லி சிக்கன் போட்டுட்டேன். போட்டு கிளறி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்படியே அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கட்டுன்ட்டு. கடையில் போடுறப்ப அவங்க டடக்கு டடக்குன்னு ஆட்டிட்டு போடுவாங்க, நம்ம அப்படி செய்ய முடியாதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் செஞ்சேன், வேறு எதுவும் இது பண்ணல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நல்லா தான் வந்துருந்துச்சி, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் என் பையன்கிட்ட போட்டு கொடுத்தேன், அவன் என்ன சொல்கிறான்ட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லுவான். எங்களோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.